வெல்கம் டு எல்லாருக்கும் எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம ஏ கே சிக்ஸ்டி போர் படத்தோட டைட்லான எதிர்பார்த்துக்கிறாங்க நம்ம ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட டைட்டில் பொறுத்த அளவுக்கு நவம்பர் வீக்ல ரிலீஸ் ஆகும் மத்த தகவல் கிடச்சிருந்துச்சு இந்த ஒரு அப்டேட்டை நம்ம சோசியல் மீடியா மூவி மூவிட்டு எல்லாரும் ஷேர் பண்ணிருந்தாங்க பொறுத்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான வெறித்தனமான ஒரு கதைக்கலாம இதை ரெடி பண்ணியிருக்காரு படத்துல இருக்கணும் நம்மளுக்கு வில்லன் ரோல் எஸ் ஏ சூரியா பண்றாரு அப்படின்றது ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருந்துச்சு அது மட்டும் இல்லாம சுவாசிக்கா ஒரு இம்பார்டன் ரோல் பண்றாங்க தென் ஸ்ரீலாட்டு ஸ்ரீலீலாட்டி கால்ச்சிட்டு வாங்கிருக்காங்க அது மட்டும் இல்லாம நம்ம மோகன்லாலும் பாத்தீங்கன்னா இந்த படத்துல இருக்காரு பண்ணுறது கேஸ்ட் அன் கூரளவுக்கு கன்ஃபார்ம் இருக்குது ஸோ டைட்டில் பொறுத்த நெக்ஸ்ட் வீக் வந்து அனுப்ஸ் பண்ண போகிறாங்க நெக்ஸ்ட் வீக் நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படி தோன்மை நனுஷம் ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப்டேட் இருக்கிறது பார்த்து வரோம் படத்தோட டைட்டில் போஸ்டர் எல்லாமே பக்காவே ரெடியாக இருக்குது அடுத்து நம்ம ரோமி பிக்சர்ஸ் ராகுல் சைட்லேருந்து ஒரு போஸ்ட் போட்டால் நம்ம வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ண போகிறோம் அந்த ஒரு அப்டேட் அப்படித்த ஒரு விஷயம் ஸோ யாரெல்லாம் வந்து நம்ம ஏகே சிக்ஸ்டி ஒரு படத்தோட அப்டேட்டுக்கு பயங்கரமாக பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு செமேஷன் பண்ணுங்கள் ஒரு பக்கமான இங்கிலீஷ் ஹாலிவுட் டைட்டில் தான் வச்சுருக்காங்க இந்த படத்துக்கு ஸோ இந்த படத்தோட பூஜையிலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடியே பூஜையிலேயே வந்து டைட்டில் ரிவீல் பண்ண போகிறாங்க ஸோ நம்ம வலிமை படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஸோ நம்ம வலிமை படத்தை டைம்லேருந்தே பார்த்திங்கன்னா நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படமாக இருக்கட்டும் எந்த படமாக இருக்கட்டும் எல்லா படத்துக்கு முன்னாடி அந்த டைட்டில் வந்து ரிவீல் பண்ணிட்டு தான் வந்து ஷூட்டிங்கே போகிறாங்க ஸோ இந்த படத்துக்கும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு விதத்தமான சம்பவம் பண்ணியிருச்சிருக்கோம் இருப்பாரு நம்ம பாதிக்க ரவிச்சந்திரன் டைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பாதிக்க ரவிச்சந்திரன் அண்ட் ஏ ரெண்டு பேர் சேர்ந்து குட் பை ரகலி படத்துக்கு எப்படி டைட்டில் முடிவு பண்ணாங்களோ அந்த மாதிரி ஒரு டைட்டில் வந்து முடிவு பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அது என்ன ஒரு டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ யாரெல்லாம் வந்து ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட்டுக்கு ரெடியாக இருக்கீங்க சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க நெக்ஸ்ட் ஒரு ரெண்டு பண்ணுறேன் தேங்க்யூ ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ்